அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா கலைச்சொற்கள். இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள கலைச்சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் 493 கலைச்சொற்கள் ஸ்கூல் புக்கில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்குது. அது மொத்தமாக தொகுத்து ஒரே வீடியோவில் தந்திருக்கேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. Thank you. விடைச்சுவடி ஆன்சர் புக், பொது குறிப்புச் சுவடி ரஃப் நோட் புக், விளக்கச்சுவடி ப்ராஸ்பெக்டஸ், மிக இளையோர் சப் ஜூனியர், மேல் மூத்தோர் சூப்பர் சீனியர், நாலாங்குழி ஆட்டம் கேரம், விற்பனை வரி சேல்ஸ் டேக்ஸ், வாடிக்கையாளர் கஸ்டமர், நுகர்வோர் கன்சியூமர், பற்று வரவு கணக்கு அக்கவுண்ட். நடுவர் ரெஃப்ரி, வளவன் பைலட், தசம முறை டெசிமல், மூலக்கூறு மாலிகுல், எக்ஸ் கதிர் எக்ஸ்ரே, நூலகம் லைப்ரரி, நூலகர் லைப்ரேரியன், நூலக அறிவியல் லைப்ரரி சயின்ஸ், எதிர் உயிர்ப்பொருள் ஆன்டிபயாட்டிக்ஸ், ஆளுமை பெர்சனாலிட்டி. உணர்ச்சி எமோஷன், நெகிழி பிளாஸ்டிக், மின்படிக்கட்டு எஸ்கலேட்டர், அடுக்குமாடி குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட், வைக்கோல் ஸ்ட்ரா, வெகுஜன பயிற்சி மாஸ் ட்ரில், தோட்டக்கலை ஹார்டிகல்ச்சர், சராசரி ஆவரேஜ், நுண்கலைகள் ஃபைன் ஆர்ட்ஸ், ஆவணப்படம் டாக்குமெண்டரி. கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா எபிகிராஃப், தானிய கிடங்கு கிரெயின் வேர்ஹவுஸ், பேரழிவு டிசாஸ்டர், தொன்மம் மைத், உத்திகள் ஸ்ட்ராட்டஜிஸ், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன், பட்டிமன்றம் டிபேட்.
பன்முக ஆளுமை மல்டிபிள் பெர்சனாலிட்டி. புனைப்பெயர் சியூடோனிம். நாங்குல் புழு எர்த்வார்ம். உலகமயமாக்கல் குளோபலைசேஷன். முனைவர் பட்டம் டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி PhD. விழிப்புணர்வு அவேர்னஸ். கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். பொருள்முதல் வாதம் மெட்டீரியலிசம். வெப்பக்காற்று பலூன் பாராசூட். உறுப்பினர் கட்டணம் சப்ஸ்கிரிப்ஷன். புனைவு ஃபிக்ஷன். வாழ்க்கை வரலாறு பயோகிராஃபி. ஆவணம் ஆர்ச்சிவ். கையெழுத்துப் பிரதி மேனுஸ்கிரிப்ட். நூல் நிரல் பைபிலியோகிராஃபி. நடைமேடை பிளாட்ஃபார்ம். இருப்புப்பாதை ட்ரெயின் ட்ராக். தொடர்வண்டி வழிக்குறி ரயில்வே சிக்னல். பயணச்சீட்டு ஆய்வர் டிக்கெட் இன்ஸ்பெக்டர். இருப்பு பாதையை கடக்கும் இடம் லெவல் கிராசிங். மாநகர தொடர்வண்டி மெட்ரோ ட்ரெயின். ஓய்வறை லாபி. வெளியேறுதல் செக் அவுட். சீற்றுகை டிப்ஸ். சிற்றுணவு மினி மீல்ஸ். வருகை அரைவல். புறப்பாடு டிபார்ச்சர். ஊர்தி பட்டை கன்வேயர் பெல்ட். வானூர்தி கிளம்புதல் டேக் ஆஃப். கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். நுழைவு இசைவு விசா. உள்நாட்டு வானூர்தி டொமஸ்டிக் ஃப்ளைட். ஆணை உறுதி ஆவணம் அஃபிடவிட். சாட்டுரை அலிகேஷன். தண்டனை கன்விக்ஷன். அதிகார எல்லை ஜூரிஸ்டிக்ஷன். வாதி பிளேன்டிஃப். கவின் கலைஞர் ஆர்டிஸ்ட். இயங்குபடம் அனிமேஷன். செய்திப்படம் நியூஸ் ரீல். ஒளிப்பதிவு சினிமாட்டோகிராஃபி. ஒலி விளைவு சவுண்ட் எஃபெக்ட்.
ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம் மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ். பற்று அட்டை டெபிட் கார்டு. கேட்பு வரைவோலை டிமாண்ட் டிராஃப்ட். திரும்பப் பெறல் படிவம் வித்ட்ரால் ஸ்லிப். விரைவு காசாளர் டெல்லர். அலைபேசி வழி வங்கி முறை மொபைல் பேங்கிங். இணைய வங்கி முறை இன்டர்நெட் பேங்கிங். மைப்பொதி ஸ்டாம்ப் பேட். கம்பி தைப்பு கருவி ஸ்டாப்லர். மடிப்புத்தாள் ஃபோல்டர். கோப்பு ஃபைல். இழுவை முத்திரை ரப்பர் ஸ்டாம்ப். அழிப்பான் எரேசர். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவில் 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புக்கில் உள்ள கலைச்சொற்களை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சிறப்பு தமிழ் 11th and 12th புக்கில் உள்ள கலைச்சொற்களை பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.